வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பெரணமல்லூர் நகர திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பெரணமல்லூர் பஜார் வீதியில் அண்ணா சிலை அருகே நகர திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் தலைமை வகித்தார். பெரணமல்லூர் பேரூராட்சி தலைவர், நகர செயலாளருமான வேணி ஏழுமலை முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் ஆண்டாள் அண்ணாதுரை வரவேற்றார். நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன் திறந்து வைத்து கடும் வெயிலின் தாகத்தை தீர்க்க ஏழை எளிய மக்களுக்கு நீர்மோர், குடிநீர் பானங்கள், நுங்கு, இளநீர், வெள்ளரிக்காய், தர்பூசணி, பழ வகைகள் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் வெங்கடேசன் வரதராஜன், கவுன்சிலர்கள் சிவராமன், மோனிஷா, மதன்ராஜ், சிவகாமி, மனோகரன், பூங்காவனம் பச்சையம்மாள் உள்ளிட்ட வார்டு செயலாளர்கள், பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.